கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பதினான்கு இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். இந்த வசனத்துல ரெண்டு முறை வருகிறது தம்முடைய, தம்முடைய. முதல்ல வரும் பொழுது தம்முடைய ஜனம் என்கிறார், இரண்டாவது தம்முடைய சுதந்திரம் என்கிறார். நாம் அவருடைய ஜனங்களாக இருக்க வேண்டுமா? நாம் அவருடைய ஜனங்களாக இருந்தால் அவருடைய சுதந்திரத்துக்கும் நம்ம பங்காளிகளாக மாறிதோம். சில குடும்பங்களிலே ஆண் பிள்ளைகள் பிறந்து விட்டால் எனக்கு சுதந்திரம் வந்துட்டுச்சு அப்படின்னு சில சொல்லக்கூடியவங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம இருந்தோம்னால் அவருக்கு நம்ம சுதந்திரமா இருப்போம். அப்ப வசனம் சொல்லுகிறது, அவருடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். நான் அவருடைய பிள்ளையா மட்டும் இருந்தா போதும். இந்த உலக வாழ்க்கையில சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி நம்மை நடத்தி தேவையான பாதுகாப்பை தந்து கைவிடாதபடி நடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம அவருடைய ஜனமா இருக்கணும், அவருக்கு சுதந்திரமா இருக்கணும். ஆண்டவரை இந்த அனுபவத்தை எங்களுக்கு தாரும். உலக பிரகாரமாக ஒரு பெற்றோருக்கு பிறந்தவர்களாக நம்ம இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்வதன் மூலமாய், மறுபிறப்பு அடைவதன் மூலமாய் அவருடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அங்கீகாரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த அங்கீகாரத்தை நாம் பெற்று வாழும் பொழுது அவர் மூலமாய் நமக்கு வரக்கூடிய மேன்மைகள் மிக அதிகம், மகிமைகள் மிக அதிகம். ஆச்சரியமான காரியங்களை தொடர்ந்து அவர் செய்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை நீர் ஆண்டவரே நெகிழ விடாமலும் உம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய சுதந்திரம் என்கிற நிச்சயத்தோடு உம்மால் கைவிடப்படாத ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து அனுபவிக்கத்தக்கதான கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.